இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
தேசிய சமய நல்லிணக்க நிர்வாக செயற்குழு உறுப்பினராக டான் ஸ்ரீ நடராஜா நியமனம். ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் ஹார்மோனி எனப்படும் தேசிய சமய நல்லிணக்க நிர்வாக செயற்குழுவின் உறுப்பினராக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் டான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்திற்கான கடிதத்தை ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ ஏரான் ஆஹோ டகாங் கையெழுத்திட்டு டான்ஸ்ரீ நடராஜாவுக்கு அனுப்பியுள்ளார். இவ்வாண்டு ஜனவரி முதல் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் அவர் நிர்வாக உறுப்பினர் பதவியில் இருப்பார் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமய விவகாரங்களில் நீண்டகால அனுபவம் கொண்ட டான் ஸ்ரீ நடராஜா இந்த செயற்குழுவில் இடம்பெறுவது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தாங்கள் கொண்டிருக்கும் அனுபவங்களை செயற்குழுவில் பகிர்ந்து கொண்டு சுபிட்சமான சூழலில் நாட்டு மக்கள் வாழ்வதற்கு வழி செய்யும்படி அமைச்சர் கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் இரண்டாவது தவணையாக இந்நியமனத்தை பெற்றிருக்கும் டான்ஸ்ரீ நடராஜாவுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. சமயம் சார்ந்த விவகாரங்களில் பரந்த அனுபவம் கொண்ட அவருக்கு உரிய மரியாதையாக இது கருதப்படுகிறது. பெட்டாலிங் சரஸ்வதி தமிழ் பள்ளிக்கு புதிய தலைமை ஆசிரியராக புவனேஸ்வரன் பதவியேற்றார். பெட்டாலிங் கம்போங் பாசிர் சரஸ்வதி தமிழ் பள்ளிக்கு புதிய தலைமை ஆசிரியராக திரு புவனேஸ்வரன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். இன்று நாடு தழுவிய அளவில் பள்ளிகள் ஏக காலத்தில் திறக்கப்பட்டன. அந்த வகையில் பெட்டாலிங் சரஸ்வதி தமிழ் பள்ளியில் மாணவர்கள் உற்சாகத்துடன் காலடி எடுத்து வைத்தனர். புதிய தலைமை ஆசிரியராக பதவியேற்றுக் கொண்ட புவனேஸ்வரனுக்கு பள்ளி நிர்வாகம் மற்றும் மாணவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். பெட்டாலிங் சரஸ்வதி தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஜெகதீஸ்வரன் தேவராஜன் கூறுகையில், கடந்த ஆண்டு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றேன். எனது தலைமையிலான பெற்றோர் ஆசிரியர் சங்கம் பள்ளி மேம்பாட்டிற்கு கடுமையாக உழைத்து வருகிறது என்றார்.
என் பேர் ஜெகதீஸ்வரன் தேவராஜன், பெட்டாலிங் சரஸ்வதி தமிழ் பள்ளியின் பெற்றோர் அரசு சங்க தலைவர். நான் வந்து போன ஆண்டு பெற்றோர் அரசு சங்க பொதுக்கூட்டத்திலிருந்து தலைவராக நியமிப்பு பெற்று இந்த ஒரு ஆண்டு இந்த ஆண்டு நிறைவே அடைய இருக்கிறது. இதற்கு முன்பு நான் ஏற்கனவே வந்து இங்கே பல வருஷம் தலைவராக பொறுப்பேற்றிருந்திருந்தேன். இருந்த போதிலும் இந்த ஆண்டு புதிய ஆண்டு ஆரம்பித்த பிறகு மாணவர் எண்ணிக்கையும் சரி, பெற்றோர்களோட ஆதரவும் சரி நல்ல சிறப்பாக இருக்கிறது. ஆகையால் இனி பள்ளியில் வந்து நமது சங்கம் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் வந்து முடிந்த அளவு இந்த பள்ளிக்கும் பள்ளியோட நிர்வாகத்திற்கும் எங்களால் முயன்ற ஆதரவையும் பங்கினையும் வழங்க கடமைப்பட்டுள்ளோம். ஆசிரியர் வந்து நமக்கு இருபத்தி ஆறு ஆசிரியர் இருக்கிறாங்க. எல்லாம் வந்து இன்னைக்கு தலைமை ஆசிரியர் இன்றைய புதியாக தலைமை ஆசிரியர் இன்று பொறுப்பேற்றிருக்கிறார். வணக்கம். இந்த சரஸ்வதி தமிழ் பள்ளி கட்டிடம் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுல உடைக்கப்பட்டு, பழைய கட்டடம் உடைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்துல புதிய கட்டிடம் நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி பத்து பத்தாம் மாதம் நம்ம அந்த பள்ளிக்கு வந்தோம். அன்றிலிருந்து இந்த பள்ளியில வந்து மாணவர் வந்து ஒரு ஒரு கணிக்க கணிசமான மாணவர்கள் வந்து வருஷ வருஷம் இங்கே என்ரோல்மெண்ட் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆகையால் இந்த வருஷம் வந்து நமக்கு பாலர் பள்ளி ஐம்பது மாணவர்கள் மற்றும் ஒன்றாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு வரைக்கும் மொத்தமாகவே நமக்கு முன்னூத்தி பதினைந்து மாணவர்கள் இந்த வருஷம் நமக்கு இங்கே பயில்றாங்க.
வணக்கம், என் பெயர் புவனேஸ்வரன். நான் சரஸ்வதி தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியராக இன்று முதல் பொறுப்பேற்றிருக்கிறேன். ஆஹ் நம்ம பள்ளியில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஆஹ் நல்ல மாணவர்களுடைய வருகை, பெற்றோர்கள் வருகை எல்லாம் சிறப்பாக இருந்தது. பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் பள்ளி வாரிய குழு இவர்களும் சிறப்பாக வந்து இன்று துவக்கி வைத்திருக்கிறாங்க. இதே ஒத்துழைப்பும் ஆஹ் உற்சாகமும் தொடர்ந்து இருந்து நம் பள்ளியின் இன்னும் வளர்ச்சி மேல்நிலைக்கு கொண்டு செல்வோம் என்று உறுதியளிக்கிறோம்.
ஆ வணக்கம், என் பேர் திருமதி நித்யா வாணி ராஜேந்திரன். ஸோ இங்கே பாலர் பள்ளி எஸ்ஜேகேடி சரஸ்வதி டோட்டலாக நமக்கு வந்து ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க. ரெண்டு கிளாஸ் இருக்குது, பிராஸ்கோலா ஆம்பல், பிராஸ்கோலா குறிஞ்சின்னு. ஸோ இன்னைக்கு ஓரியன்டேஷனுக்கு ஃபுல்லாகவே ஐம்பது மாணவர்கள் வந்திருக்காங்க. ஸோ ஓரியன்டேஷன் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. கடந்த ஆண்டு அதே என்ரோல்மெண்ட் தான், ஐம்பது மாணவர்கள் இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஐம்பது மாணவர்களில் வந்துட்டு ஒரு இருபது பேர் வந்துட்டு ஒன்றாம் ஆண்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அதுலேருந்து பத்து ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஐந்து வயது, அவங்க வந்துட்டு நம்ம பாலர் பள்ளியில் ஆறு வயசுக்கு வந்திருக்காங்க. ஓகே, இந்த இங்கே வட்டாரத்தில் வந்து சந்தோஷா, பூச்சோங், லெம்பா பாந்தாயில் உள்ள மாணவர்கள் வந்து அதிகமாக நம்ம பள்ளியில் இருக்காங்க. இல்லை, பெற்றோர்கள் சில பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்க கேன்டீனில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ சில பேர் வந்துட்டு வேலை காரணமாக லீவ் எடுக்க முடியல. ஸோ அதனால வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. சோஃபா யாரும் அழலை. ஸோ நிலைமைகள் வந்து சரியா இருக்கு. ஓகே, கண்ட்ரோல் பண்ண முடியுது டீச்சர்னால.
கெடா ஜொஹூரில் உள்ள ஆலயங்களுக்கு பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் வருகை, அரசின் திட்டங்கள் குறித்து விளக்கம். நாடு முழுவதும் உள்ள ஆலயங்கள் எதிர்நோக்கும் மேம்பாடு மற்றும் நிர்வாகம் தொடர்பான பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கு அரசின் வாயிலாக தீர்வு காணும் நோக்கில் ஜெலஜா மடானி எனும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பயண திட்டத்தின் கீழ் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் ஆலய நிர்வாகத்தினரை சந்திக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இம்மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஜொகூர் மாநிலத்தின் ஜொகூர் பாரு, பத்துபகாட், பாக்கோ, மூவார் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆலயங்களின் பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு நடத்தினர். இவ்விரு பயணங்களின் போதும் மொத்தம் பதினைந்து ஆலயங்களின் பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு நடத்தப்பட்டது. ஆலயங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்தும் வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சரின் ரிபி எனப்படும் முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கான புனரமைப்பு திட்டம் பற்றியும் ஆலய பொறுப்பாளர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. நிதி பற்றாக்குறை, நுட்ப பிரச்சினைகள் மற்றும் உதவிக்கு விண்ணப்பம் செய்து தொடர்பான குழப்பம் உள்ளிட்ட பிரச்சினைகளை ஆலயங்கள் எதிர்நோக்கி வருவது இப்பயணத்தில் கண்டறியப்பட்டதாக சண்முகம் குறிப்பிட்டார். இதனை கருத்தில் கொண்டு நேரடியாக களத்தில் இறங்கி உதவிக்கான வாய்ப்புகள் குறித்து அறிந்திராத மற்றும் விண்ணப்ப நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்கும் ஆலயங்களுக்கு உரிய விளக்கங்களை அளிக்க நாங்கள் முடிவெடுத்தோம் என அவர் சொன்னார். ஒவ்வொரு ஆலயமும் வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் இன்றி ஒருமைப்பாட்டு மற்றும் கலாச்சார மையமாகவும் விளங்குவது உறுதி செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாகவே ஆலயங்கள் ஆற்றலின் அடையாளமாகவும் பாரம்பரியத்தின் எடுத்துக்காட்டாகவும் விளங்க முடியும் என்றார் அவர். உண்மையான மேம்பாடு மற்றும் ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பின் வாயிலாக பிறக்கிறது என்பது மடானி அரசாங்கம் என்ற முறையில் எங்களின் கருத்தாகும். நாம் ஒருவருக்கொருவர் தோள் கொடுத்து துணை நின்றால் பொருள் பொதிந்த மாற்றங்களை உருவாக்கலாம் என சண்முகம் தெரிவித்தார்.
தம்புன் நாடாளுமன்ற தொகுதியில் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு நிதி உதவி. தம்புன் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளவர்கள், குறிப்பாக நாற்பது வயதிற்கும் குறைவானவர்கள், திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் ஓபன் யூனிவர்சிட்டியில் மேல் கல்வியை தொடர விரும்பும் வசதி குறைந்தவர்களுக்கு இலவசமாக நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த நிதியை தம்புன் நாடாளுமன்ற சேவை மையம் வழங்குகிறது. இந்த வாய்ப்பினை இந்தியர்களும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு தம்புன் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ அன்வாரின் சிறப்பு அதிகாரி டத்தோ ஆர் சுரேஷ்குமார் கேட்டுக்கொண்டார். தம்புன் நாடாளுமன்ற சேவை மையத்தில் ஓபன் யூனிவர்சிட்டியில் முதுகலை மற்றும் இளங்கலை கல்வியை தொடரவிருக்கும் எழுவருக்கு சுமார் இரண்டு லட்சம் அங்கீகாரத்திற்கான நிதி சான்றிதழை வழங்கிய பின்னர் இவ்வாறு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மாணவர்கள் எதிர்காலம் சிறப்புடையதாக இருக்க கல்வி மிக அவசியம். அதன் அடிப்படையில் இந்த வட்டாரத்தில் மாணவர்களின் கல்வி நடவடிக்கைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருவதாக டத்தோ ஆர் சுரேஷ்குமார் கூறினார். மேலும் தம்புன் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஐந்து தமிழ் பள்ளிகளின் தேவைகளுக்கு தொடர்ந்து உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், அதில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டும் இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். பேரா மாநிலத்தின் பணி ஓய்வு பெற்ற போலீஸ்காரர்கள் சங்கத்தின் சமூக பணி. வசதி குறைந்த தமிழ் பள்ளிகளை சேர்ந்த ஐநூறு மாணவர்களுக்கு பள்ளி சீருடை வழங்கப்பட்டது. பேரா மாநிலத்தில் சமூக பணியை மேற்கொண்டு வரும் பேரா மாநிலத்தின் பணி ஓய்வு பெற்ற போலீஸ்காரர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரா மாநிலத்தில் தமிழ் பள்ளிகளில் வசதி குறைந்த ஐநூறு மாணவர்களுக்கு பள்ளி சீருடை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு ஈப்போவில் உள்ள அரசினர் தமிழ் பள்ளியில் சிறப்புடன் நடைபெற்றது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இம்மாநிலத்தில் தொடங்கப்பட்ட இந்த சங்கம் தொடக்கத்தில் சங்க உறுப்பினர்களுக்கு மட்டும் சேவை வழங்கி வந்துள்ளது. பின்னர் சமூக பணியில் ஈடுபட உந்துதல் ஏற்பட்டதால் தொடக்கமாக தமிழ் பள்ளியில் படிக்கும் வசதி குறைந்த மாணவர்களுக்கு உதவ பள்ளி சீருடைகள் மற்றும் நிதி உதவிகள் வழங்கும் பணியை தொடங்கியது.
நாங்கள் வழங்கி வரும் உதவி திட்டங்களுக்கு உந்துதல் ஏற்படுத்தும் வகையில் சுவாரா ரக்யாட் மலேசியா அமைப்பின் தலைவர் டத்தோ ஸ்ரீ தியாகராஜா பஞ்சாட்சரம் வழி இந்த ஆண்டு தமிழ் பள்ளியில் பயின்று வரும் வசதி குறைந்த ஐநூறு மாணவர்களுக்கு பள்ளி சீருடை, புத்தகப்பை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டதாக பேரா மாநிலத்தின் பணி ஓய்வு பெற்ற போலீஸ்காரர்கள் சங்கத்தின் தலைவர் புவனேஸ்வரன் கணேசன் கூறினார். வசதி குறைந்த மாணவர்களை கல்வியில் ஊக்குவிக்க பல திட்டங்களை தமது சங்கம் மேற்கொண்டு வருவதாக அவர் மேலும் பேசினார். அந்த வகையில் பேரா மாநிலத்தில் பின்தங்கிய வசதி குறைந்த மாணவர்களுக்கு கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் மேலும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் சங்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ள சுவாரா ரக்யாட் மலேசியா அமைப்புக்கும் ஆதரவு வழங்கி வரும் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய டத்தோ ஸ்ரீ தியாகராஜா, இந்திய சமூகம் எதிர்காலத்தில் சிறப்புடைய இயக்கமாக விளங்க கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தியதுடன் அதற்கு தமது ஆதரவு தொடரும் என்றார். பேரா மாநிலத்தில் உள்ள நூத்தி முப்பத்தி நான்கு தமிழ் பள்ளிகளில் நூத்தி பதினேழு தமிழ் பள்ளிகளில் பயிலும் வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை மற்றும் புத்தகப்பை ஆகியவைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.